அகமனம்னா என்ன, புறமனம் அப்படின்னா என்ன, எண்ணங்களால் எண்ணங்களை சீரமைக்க முடியுமா, ஒரு எண்ணத்தை வைத்தே இன்னொரு எண்ணத்தை எப்படி சீரமைக்கிறது, அதற்கடுத்தது எண்ணம், பொருள், செயல். மனம், எண்ணம், பொருள், செயல், இந்த மூன்றுக்குமான தொடர்பு. இந்த மூன்றையும் பார்த்ததுக்கு அப்புறம் கடைசியாக இன்றைக்கு அதிவேகமாக மிக பிரபலமாகிட்டு வரக்கூடிய ஒரு ஆன்மீக கடைச்சரக்குன்னே சொல்லணும் அதையே, முக்தி. முக்தின்னா என்னன்னு இன்னைக்கு நிறைய ஆன்மீக தலங்கள் எல்லாம் வந்து அதை ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தெரிந்த பாணியில எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக முக்தின்னா என்ன, அது முக்தி அடைவதற்கான பாதை உண்மையிலேயே நம்ம இப்போ பயணித்து கொண்டிருக்கக்கூடிய பாதையெல்லாம் சரிதானா, இல்லை கார்பரேட் சாமியார்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய அத்தனை வந்து பயிற்சிகளுமே வந்து இன்றைக்கு நமக்கு உதவக்கூடியதாக இருக்கிறதா? ஓகே, அடுத்ததா ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து நான் இப்போ பேச போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மனதை குறித்து வந்து இந்த வகுப்பு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு உலகம் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாகவுமே வந்து தீர்க்க முடியாத நோய்களாக இருந்தாலுமே வந்து அதற்கெல்லாம் தலையாய பிரச்சனையாக தலையாய முக்கியமாக இருக்கக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா மனம் சம்பந்தமான பிரச்சனைகள். இன்றைக்கு ஏராளமான மனோதத்துவ டாக்டர்கள்லாம் நம்ம கூட இருக்காங்க. நிறைய படித்தவர்கள், நிறைய அறிவியலாளர்கள் மனதை வந்து நிறைய நிறைய பார்ட் பார்ட்டாக பிரித்து ஒவ்வொரு வகையறாக்களாகவும் ஒவ்வொரு வகை வகையாக பிரித்து இது இந்தந்த மாதிரி செயல்பாடு உடையது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நிறைய நிறைய இன்னைக்கு டெக்னாலஜி வைஸ் நிறைய டெவலப் ஆகியிருக்கிறாங்க. இப்போ மனதை பற்றின புரிதல் இல்லாமலே வந்து ஆனால் டெக்னாலஜி வைஸ் வந்து மனோதத்துவமாக மனதை பற்றி விளக்குவதற்காக நிறைய பேர் வந்து இன்னைக்கு இருக்காங்க. அது ஆன்மீகத்திலையும் இருக்காங்க, மனம்னா என்னன்னு சொல்றதுக்கு சயின்ஸ் ரீதியாகவும் இருக்காங்க. எல்லா தரப்பில் இருக்கக்கூடிய மக்களாலையும் வந்து இந்த மனம் என்பது இன்றைக்கு சரியாக அணுகப்படவில்லை. அதனால தான் இன்னைக்கு மனிதனுக்கு வந்து இவ்வளவு உளவியல் ரீதியான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு திறந்த மனநிலையோட இப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கு முன் வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கே நல்லா புலப்படும். நாம் வந்து எந்தெந்த இடங்களை வந்து மனதோடு சிக்கல் படுத்தி வைத்திருக்கிறோம், எந்தெந்த இடங்கள் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கேட்டு வைத்திருக்கக்கூடிய இல்லை இப்போதைக்கு நம்ம இந்த நடைமுறை இதில் வந்து புழங்கிட்டு இருக்கக்கூடிய மனம் சம்பந்தமான கருத்தியல்களை வந்து நமக்குள்ள ஒரு புழக்கத்தை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு புரியும். இந்த மனதை அவ்வளவு ஒரு அற்புதங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு வல்லமை பெற்ற வரம் பெற்ற ஒரு காமதேனுவை, அப்படி ஒரு மனதை நாம் வச்சுக்கிட்டு எல்லாம் செய்தால்தான் நமக்கு இது கிடைக்கும், இதை செய்தால்தான் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னே வந்து கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி காமதேனுவை கடைசி வரைக்கும் அந்த சிக்கலுக்குள்ளானதாகவே நம்ம வச்சுட்டு இருக்கோம். அப்போது உண்மையாகவே அப்போ காமதேனுடைய பவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி, என்ன வழி?